என்ன எல்லாரும் சிரிக்கிறீங்க? இதுதான் அழகுல மயங்கிறதா?
ஆமாம்மா, என்ன வர வர வர
அப்படி இல்லம்மா. நாட்டாம தம்பி டீச்சரா வச்சிருக்காரோ?
வச்சிருந்தா பரவாயில்ல, கெடுத்து விட்டாரு.
நீ ஒரு ஆள் தான் ஏன் என்னைய பாக்குற? ஒரு உள்ள என்னைய பார்க்க மாட்டேங்குது. இருக்கட்டும், வெத்தலைய போட்டுட்டு.
உட்காரு.
அது என்ன மானத்தை கெடுத்து விடுமே.
என்ன புதுசா என்னமோ கே மானத்தை கெடுக்கிற மாதிரியே பேசுறேன்.
ஏற்கனவே கெடுத்துக்கிட்டு
அண்ணே நீ உக்காரு, நீ உனக்கு என்ன?
என் வாய் சும்மா இருக்காது.
உன் வாய் சும்மா இருக்காதுன்னு எனக்கு தெரியும், உக்காரு.
வாய் சும்மா வாய் சும்மா இருக்காங்கன்னு அந்த மண்ணள்ளி போட்டுக்க.
ஆமா, ஏற்கனவே மண்ணள்ளி வாயில போட்ட மாதிரி தான் அது உட்காந்துருக்கு.
என்ன அப்படி வந்துருக்கீல?
பெரிய இளையராஜா நினைப்பு அவரு.
ஆமா, பேச வாய்ஸில் பேசுறேன். என்ன மண்டை மேல இருக்கு?
என்னண்ணே என்னது மண்டை மேல இருக்கா?
மண்டை மேல இருக்கு.
ஆ என்னது?
ஏய்
மண்டை மேல இருக்கு.
ஆ
அட இழுச்சா பையல. ஏ தம்பி, அன்னைக்கு ஆத்தா கீழே கூட்டிக்கிட்டு இருந்துச்சு.
அது இருந்தாதான் நம்ம பொம்பளை பிள்ளை தெரியுமா?
குனிஞ்சு கூட்டும் போது மண்டை கீழே இருந்திருக்கேன்.
அன்னைக்கு கீழே இருந்துச்சோ?
இப்ப நம்ம நிமிந்து நட்டமா இருக்காங்க.
டீ குடுக்குறாங்களா?
ஓட்ட போய் கேட்ட பாரு, நீ விளக்க கொடுக்குறவா?
டீ சாப்பிடுங்க, நீங்க போய் டீ சாப்பிடுங்க போங்க.
இது இருந்திருந்து நம்ம போய் அவர்கிட்ட கேட்ட பாரு, அது விளக்க.
எத்தனை பப்புன்னு நான் சந்திக்கிறது? இன்னைக்கு நாலஞ்சு பப்புன்னு வந்திருந்தா நான் எப்படிதான் முடியும்? பெட்டி வாசிக்கிறவர் ஒரு பப்புனு, மிருதங்கம் வாசிக்கிறவர் ஒரு பப்புனு, ஆல்ரவுண்டு வாசிக்கிற ஒரு பப்புனு.
இந்த சைத்தானை என்கிட்ட புடிச்சு கொண்டு விட்டாங்க.
அதுதான் தெரியல கிறகம். ஆஹ் வேற ஒண்ணும் இல்லை.
ஆள் கிடைக்கல, ஆள் கிடைக்காத வீட்டு ஜாமான ஒரு அள்ளு வந்திருக்கு.
ஆள்
என்ன கதிமதியோ
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. என்னைக்கு உன் கைக்கு ஆப்பிடுச்சோ இது இன்னையில இருந்து உன் ஜாமா. என்னைக்கு நீ கொடுக்குற?
இனிமே இனிமே அந்த ஜாமான் அது பாதி போச்சு.
ஆஹ் சரி, அதெல்லாம் இருந்துட்டு போகுது.
சரி, என்ன சிரிச்சு ராணி, நீ வந்தது கண்ணு குளிர்ச்சியா இருக்கு எங்க மக்களுக்கு.
யார் அண்ணே? என்னண்ணே நல்லா இருக்கியா நீனு?
ஆமா ஆமா.
சரி அண்ணே, இங்க பாரு, நான் வந்தத
அண்ணன் மட்டும் சொல்லாத யாரையும். அந்த வார்த்தையே தமிழனுக்கு பிடிக்காது. அண்ணன் அண்ணன் சொன்னா உன்னை வெண்ணி எழுதி போடுவாங்க.
பெட்டியில உட்காந்துருக்கோம் குரங்குட்டி மாதிரி இருந்துட்டு இது பேசுற பேச்ச பாரு.
உண்மையை சொல்றேம்மா.
இல்லனே, உன் அழகை பத்தி வர்ணிச்சேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ம் ஆ
என் வீட்டுக்கார் வந்தாருன்னா நான் வந்துட்டு போனேன்னு மட்டும் சொல்லாத.
எந்த வீட்டுக்காரரு?
நான் என்ன புருஷன் பண்ணைய வச்சு நடத்திட்டு இருக்கேன்? எந்த வீட்டுக்காரன்னு வேற கேட்கிறா? பாக்குறவங்க என்னை தவறா நினைக்க மாட்டாங்களா? என்ன நீ அப்படி நினைக்கிற?
வீட்டுக்காரர் ஹவுஸ் ஹவுஸ் ஓனர்னு ஒருத்தர் இருப்பாரு.
இங்க அந்த அந்த ஆளு எவ்வளவு பெரிய ஓனரா இருந்தாலும் பரவாயில்ல, அனாவசியமா பேசாத.
அவர் அவரே அவரே வீட்டுக்காரர் தான் சொல்றோம்.
ஆஹ் இரு, நீ தெளிவா விளக்கம் கொடுத்ததெல்லாம் தெரிஞ்சு தெரியுது. இங்க யாரும் மோகன்தாஸ் மாமா போய் அங்கே ஒண்ணுக்கு இருந்துட்டு இருக்காரு.
அந்த பையன் சின்ன பையன், நான் தம்பி. வீட்டுக்காரர் வீட்டுக்காரர் எந்த வீட்டுக்காரர்?
சரி இங்க இரு, எந்த வீட்டுக்காரன்னு கேட்டா என் புருஷன் வந்தான்னா வச்சுக்கவே, அந்த ஆள் வந்தாருன்னா ஆஹ் ஆஹ் ஆஹ்
வீட்டுக்காரரு புருஷனா உனக்கு ஆயிடுச்சா? எங்க இப்படி திரும்பு
வேணாம், நீ வாட்டில் அத்துக்கிட்டு போயிட்டீங்கன்னா போச்சு.
திரும்பு திரும்புமா திரும்புமா.
நாளைக்கு நாடகத்துக்கு எனக்கு வேணும். ஆ நான் தர தரமாட்டேன் போ.
நான் ஒன்று நான் ஒன்று பார்த்து சொல்லுவேன்.
என்னுட்டு. ஆ வேணாம் போ.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ நான் தரமாட்டேன் போ.
திரும்பினா தான். இல்ல ஒரு தடவை திரும்பு.
ம் போ.
ஊர்காண்டி ஊர்காண்டி இந்த மாமா மாமா ஒரு தடவை திரும்புமா.
ம் வேணாம். ஆ ஆ ஆ என்ன விட்டு நான் தரமாட்டேன் போ.
நான் நான் ஒத்துக்க மாட்டேன்.
நீ அத்துக்கிட்டு போயிரு.
அதை கேட்கல, திரும்ப என்ன சொல்லுவேன்.
ம்
ஆ என்ன தொங்கவே இல்லை, அப்புறம் புருஷனை காணுங்கிற.
தொங்கவே இல்லையா?
ஆமா,
உன்னெல்லாம் என்னத்துக்கு என்னன்னு தெரியல. சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
ஊர்ல எனக்கு அவதாரம் போடல, அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிடாத.
இங்க பாரு, என் வீட்டுக்கார் வந்தான்னு வச்சுக்கவே, நான் சொல்றதை கேளுனே முத.
இல்லம்மா. ம் ம்
வந்தாருன்னு வச்சுக்க, உன் பொண்டாட்டி வந்து பஞ்சாயத்து பண்ணுச்சுன்னு மட்டும் சொல்லாத.
ஆ
இப்பதான் ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் ஒண்ணு சேர்ந்துருக்கோம்.
அப்படியா?
ஆமா,
உன் வீட்டுக்காரர் வந்து இப்போ சரியில்லைங்கிறியா?
ஆ புருஷன் தங்கமான மனுஷன்.
ஆ
ஆமா, நீ நினைக்கிற மாதிரில உன்னைய விட பல பல மடங்கு என் புருஷன்.
அப்படியா?
அவ்வளவு தங்கமான மனுஷன்.
இதுவரை ஒரு ஐம்பது பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன், குடும்ப பஞ்சாயத்துனா.
நீ ஏன் பண்ணிருக்க?
ஐம்பது பேர் குடும்ப பஞ்சாயத்து என்கிட்ட வந்தாங்க.
ஆ
ஐம்பது பேர் பொண்டாட்டி நம்ம வீட்டில் தான்.
பொண்டாட்டி பண்ண வச்சு நடத்துறியாடா நீனு?
இல்லைம்மா, நம்ம வீட்டில் தோட்டம் தர கொஞ்சம் கூட அற அறந்தாங்கல்ல
ஆ அதனால ஆ அந்த இடத்துல நீ போய் வேலை பார்க்குற.
புருஷங்களை பூரா பிரித்து வச்சுடுவேன்.
பஞ்சாயத்துக்கு வந்தா ஆத்தாடி நான் உன்கிட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டேன்பா.
ஆமாம். இல்லைம்மா, புருஷன் சரியில்லைன்னா அப்புறம் என்னென்னு சொல்ற?
ஆ நான் பண்ண மாட்டேன். என் புருஷன் நல்ல புருஷனே. என் புருஷனுக்கு நான் தான் பொண்டாட்டி சரியில்லை.
அப்படியா? தண்ணி போடுவாப்லையா?
தண்ணியெல்லாம் போட மாட்டாப்புல.
அப்புறம் நீ போடுவியா?
ஆ ஆ அந்த ஆள் தண்ணி போட மாட்டேன். அப்ப நீ போடுவியான்னு என்னைய கேட்குறியா?
இப்பதான் பாயிண்ட் வரேன். இப்பதான் லேடிஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ நானே வாங்கி கொடுக்குறது.
கொள்ள லேடிஸுக்கு வாங்கி கொடுத்துட்டு போலையே.
ஆமா, அது என்னென்ன எக்ஸ்ட்ரா நூறுரூவா கொடுக்கும்.
ம் ரெண்டு பக்கெட்டு வருமானம்.
ஆமா, கட்டிக்கு இப்போ காலையில் கட்டிக்கியே.
சரிண்ணே, அதெல்லாம் இருக்கட்டும்.
என்ன?
ஆறு வருஷமா நாங்க பிரிஞ்சிருக்கோம்னு சொன்னல, அதை பத்தி நீ கேட்டியா நீனு?
ஆமா ஆமா. ஏன் பிரிச்சிருக்கியா? புள்ள விட்டு எதுவும் போக்குவரத்து என்னாச்சு?
ஏன் அந்த மாதிரி பிரச்சனை இல்லைண்ணே. கல்யாணம் அன்னைக்குன்னு ஃபர்ஸ்ட் நைட்டு நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் அப்புறம் என்ன பண்ணுன?
நான் ஒண்ணுமே பண்ணல, பண்ணாதான் பிரச்சனையே.
அடாடா.
ஃபர்ஸ்ட் நைட்டு நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நடத்தக்கூடாதுன்னு சொன்னா என் புருஷன் மன வேதனையில.
யாரு பூசாரி எதுவும் சொன்னாங்களா?
ஆ அப்படியெல்லாம் இல்லைண்ணே.
சாதாக்காரர் எதுவும் சொன்னானா? ஆ
ஆமா, மன வேதனையில தண்ணியை போட்டு போட்டு கோவிச்சுக்கிட்டு போயிட்டாரு
யாரு?
என் புருஷன்.
ஆ நீ என்ன ஒண்ணு?
அப்புறம் நான் பார்த்தேன், நான் ஊர் ஊரா சுத்தி பார்த்தேன், ஆளவே காணோம். சரி, அறந்தாங்கி பக்கம் ஒரு பூசாரி இருக்காரு, நல்லா உடுக்கி அடிச்சு நல்லா சொல்லுவாராம்.
ஆமா, இந்த ஆனந்தராஜ் ஹார்மோனியம் வச்சு பாப்பலையே.
பிராடு. ஆ
இன்னொரு ஆள் மீசம் கீசியமா உட்காந்துருப்பாரு.
அது எங்க அப்பன் இல்லை, எங்க அப்பன் இல்லை இருந்தேன் இருக்குவேன்.
அவர் தான் அவர் தான் வந்து பன்னெண்டு மணிக்கு வா பூஜை நடத்தணும்னு என்னை கூப்பிட்டேன்.
ஆகா, சாமியார் பிள்ளை நம்பு. என்னாச்சு பூஜை?
நான் பன்னெண்டு மணிக்கு போக மாட்டேன்ட்டேன். நீ ஆ ஆ சுடுகாடு கூப்பிடுறேன், அவன் என்ன எதுக்கு நான் போய்
ஏன் பன்னெண்டு மணி தான் போகணும். அங்கே கொண்டு வா மொட்டமா
என்ன மொட்டமாவா என்னையா சொல்ற?
முத்தம்மா முத்தமா ஏதாவது பண்ணுவான்.
மொத்தமா எல்லாரும் பண்ணுறதுக்கு
சரி, ஊருக்குள்ள வர சொன்னா யாராவது பார்த்து போடுவாங்க, இளைஞர் அருவாள் எடுத்துட்டு வந்துருவாங்கன்னு சுடுவாட்டு வர சொல்லுவான் சாமியார் பிள்ளை.
ஐயோ சரி அப்படின்னுக்கிட்டு அறந்தாங்கி பக்கம்.
என்னாச்சு?
அப்ப நான் சொன்னேன், இங்கே இருங்க, அனாவசியமா பேசாதீங்க, என் புருஷனா கண்டுபிடிச்சு கொடுங்க, ஊர் உலகத்துல என்னை தவறா பேசுறாங்க.
ம் ம் ஆ ஆ ஆ ஓஹோ,
ஆமா, வீட்டுல ஒரு ஆளா இருக்க முடியல, பாக்குறவங்க எல்லாம் கண்ட கண்ட நாயெல்லாம் கண்ட மாதிரி பேசும். அதனால என் புருஷனை எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வந்துருங்க. என்ன நாய என்ன இல்ல இல்ல நீ இருக்கும்போது வராது உட்காரு.
ஏதோ நாய் வந்துச்சு இல்லையே.
ஆனா கண்ட கண்ட நாயெல்லாம் பேசும், அதனால எப்படியாவது என் புருஷனை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அவர் சொன்னாரு, சுண்ணாம்பை தடவணும், வெத்தலையில மைய தடவணும்னாரு.
மைய தடவணும்,
நீ எதை வேணாலும் தடவு, அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை,
தலையில கும்பம் கும்பம் வைக்கணும்.
அதனால நீ எதை வேணாலும் பண்ணு, எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, என் புருஷனை கூட்டி கொண்டாந்து விட்டுரு.
ஆ ஆ யாரு? பூஜாட்ட.
ஏன் புருஷாட்ட கூட்டி கொண்டாந்து விட நான் கூப்பிடுறேன், என் புருஷனை என்கிட்ட கூட்டி கொண்டாந்து விட்டுரு அப்படின்னு பூசாரி கிட்ட சொன்னேன்.
அதுதானே. அவன் என்னாச்சு?
அந்த ஆளு சொன்னாரு, கொள்ள ரூபா செலவாகும் பரவாயில்லையா அப்படின்னாரு.
எத்தனை ரூபா கொடுத்த?
நான் எத்தனை லட்சம் ஆனா பரவாயில்ல, அஞ்சு லட்சம் செலவாமா பத்து லட்சம் செலவானாலும் நான் பரவாயில்லையா, புருஷனை கூட்டி கொண்டாந்து விடு, அந்த ஆளு கிட்னியை வித்தாது உன் கடனை அடைச்சேன்னு அப்படின்னு சொன்னேன்.
தாலி செயினே வித்துட்டியா? ஆ என்ன?
சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் சொன்னாரு, போயிட்டு வெள்ளிக்கிழமை வா அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, வெள்ளிக்கிழமை தான்.
அப்புறம் சரி அப்படின்னு போயிட்டு அறந்தாங்கி பஸ்ல உட்காந்துருக்கேன்.
அன்னைக்கு தானே குளிப்பியா? ஆமா, அப்புறம் அதானே
ஐயோ அட்டை தரத்துறது வச்சுக்கிட்டே என்னால முடியலையே, கூடவே நான் கூட்டிட்டு வந்திருக்கேனே.
ஏட்டையா? சரி சரி, வெள்ளிக்கிழமை போனேன். வெள்ளிக்கிழமை போனேன். அம்மா சொல்லுங்க அம்மா.
வண்டியில வரும்போது அமைதியா நல்ல புள்ள மாதிரி வந்தியேடா.
அப்படித்தான் தெரியும். அப்புறம்லாம் ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை விளக்குச்ச நேரம், நைட்டு பன்னெண்டு மணி.
சரி அப்படின்ட்டு
என்னாச்சு?
மயிரை புடுங்கினாங்க. நல்லா வாயில வந்து ஏதாவது என்னை அசிங்கமா பேச வச்சிடாத. ஆமா, அப்புறம் இல்லைன்னா நாளைக்கு போய் ஓனர்கிட்ட சொல்லி கொடுப்பேன், பரவாயில்லையா உன் ஜாமானை தூக்கிட்டு போனவன் எங்கே தான் தெரியுறான்னு.
நான் எங்கே தெரிஞ்சாலும் எனக்கு என்ன கண்டுபிடிக்கவே முடியாது. என்னை பற்றி தான் தெரியுமே. சரி அம்மா, வெள்ளிக்கிழமை.
சரி அப்படின்ட்டு அட வெள்ளிக்கிழமை கொளுத்துனாங்க. சரி அப்படின்னு பஸ்ல ஏறி உட்காந்துருந்தேன். பார்த்தா அங்கிட்ட என் புருஷன் சுண்டல் ஊத்திக்கிட்டு திரியிறேன்.
ஹே, நல்ல வாரம் தானே சுண்டல் வைக்கிறது.
என்ன அப்புறம் அவனை பிடிச்சி நல்லா வாங்க வாங்க வாங்கி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் என்னாச்சு?
வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது சொல்லிட்டு வந்தேன், ஏன் நீ வாட்டில் பஸ் நைட்டு நடத்தாம நீ வாட்டில் கோச்சுக்கிட்டு போயிட்ட, பிள்ளைய எப்படி ஸ்கூலில் சேர்க்கறது அப்படின்னு சொல்லி அப்புறம் கேட்டேன்.
எப்போதும் ம் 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 ஆ
கேட்டவொடனே அவன் சொன்னேன், ஃபர்ஸ்ட் நைட்டே நடத்தலையே எப்படி புள்ள பிறந்துச்சுன்னு கேட்டேன்.
ஆமாம், அது டவுட் இருக்கும்ல, எப்படி புள்ள பிறந்துச்சு?
ஆனால் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் பிள்ளைக்கு என்னையா சம்மந்தம் இருக்கு?
பக்கத்து வீட்டு நாள்ல
பக்கத்து வீட்டுல ஆள் இல்லையா?
ஆமா, நானும் இல்லை, நானும் இல்லை.
உங்ககிட்ட தான்ப்பா கதையை சொல்லல.
அப்புறம் எப்படி பிறந்துச்சு?
நான் புள்ளையா பெக்கணும் தான் ஆசைப்படுறேன், குரங்குட்டி மாதிரி பெக்கணும்னு நான் விருப்பப்படலை.
ஆ, அப்புறம் என்னாச்சு?
ஆ
எப்படி பிறந்துச்சு?
அப்புறம் சரி அப்படின்னு அதெல்லாம் முடியாது, ஆயிரம் தான் இருந்தாலும்.
ஊசியா?
ம் ஐயோ உனக்கு ஏன் இப்படி கிளை கிளையா பிரியுதுன்னே எனக்கு தெரியலனே, என்னால முடியலனே அப்படின்ட்டு.
ஊசி ஊசி. என்ன பண்றது? கட்டிக்கிட்டு போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும், ஒண்ணுமே இல்லை. சொல்லுமா,
அப்பா யாராவது இருந்தா வாங்கி கொடுத்துருங்கப்பா, பாவம் ரொம்ப ஏக்கப்படுறாப்புல.
என்ன பண்ற? கையெல்லாம் ஆடி தொலையுது.
கையெல்லாம் ஆடுதா?
ம்,
வீட்டுல என்னையா பண்ணுவ? இங்கே இந்த ஆட்டம் ஆடுச்சுன்னா?
வீட்டில் பக்கத்துல ஒயின் ஷாப்பு என் வீடு ஒன்று. அது தெரியுமா தெரியாதா? கேள்விப்பட்டியா இல்லையா? இது வீடு, இது ஒயின் ஷாப்பு.
அப்ப ஒழிஞ்சா புள்ளதான் கிடப்ப அநேமா.
அங்கேயே கிடந்துக்கிறது. அறந்தான்.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன தேகம் சந்தேகம்?
இல்ல உன் பொண்டாட்டி உன் கூட தானே இருக்கு?
யார் யா முன்னாடியா?
ஆ ஆ
அட நீ வேற. நாடக உலகத்துல யாரு?
சரி, ஐயோ நான் அதை கேட்கல. சரி விடு, நான் அதை பத்தி எதுவும்
யா முன்னாடி ஏன்ட்ட இல்லை, பக்கத்துல இருக்கிற முன்னாடி தான் என்கிட்ட இருக்கு.
அந்த குடும்பத்தையும் எடுத்து நீ தான் வச்சிருக்கியா?
கெடுக்கல, சோறு போட்டு தோட்ட தோட்டத்துல.
ஆ சோறு போடுறதுக்கு மட்டும் வச்சிருக்க. ம் அதுதான் போடுது. அப்ப நீ போடல அதுக்கு.
ஆ, நம்ம போடக்கூடாது, நம்ம பேசாம இருக்கிறோம்.
ஆ அடுத்தால வேலை வாங்கியே பழக்க பழகி போச்சு.
பேசாம இருந்தா தான் அது ஏதாவது கொடுத்துருவேன்.
ஆ அது புண்ணியத்துல தான் நீ இருக்க.
ம், ஆ, அப்படிதான் போகுது. ஏன்னா இப்ப என்னாச்சு, நம்ம புருஷன்,
நம்ம புருஷனா உனக்கு கட்டியிருக்கா இல்லை எனக்கு கட்டியிருக்கா?
ஓ புருஷன் என்னாச்சு, வேலைக்கு வர்றானா இல்லையா? சரியா வருவானா வரமாட்டானா?
சரி அதை பத்தி நான் எதுவும் பேசல. என் புருஷன் என் புருஷன் வந்தான்னு வச்சுக்கவே,
ஆ, புருஷன் சரியில்லை, உன் புருஷன் சரியில்லை.
என் புருஷன் சரியா தாயா இருக்காரு, நான் தாயா என் புருஷனுக்கு சரியில்லை.
அப்புறம் ஏன் புருஷன் தேடி இந்த ஊருக்கு வந்திருக்க?
போதுமா? புருஷனை நான் தேடி வரலையா, புருஷன் தாயா என்னைய தேடிக்கிட்டு திரியிறியா?
அப்படியா?
அருவாவோட என்னை தேடிக்கிட்டு திரியிறியா?
இப்ப என்ன பண்ணலாம்?
நான் போன வாரம் தான் சொல்லிட்டு வந்தேன்,
உன் புருஷனை உன்கிட்ட கூட்டியாந்து விடணும், அவ்வளவுதானே?
போன வாரம் தான் சொல்லிட்டு வந்தேன்.
ஆ,
ஆல்ரவுண்டு பக்க வாசிக்கிற மதியம் நான் தான் வச்சிருக்கேன்னு. ஆனா அதான் அருவாவோட திரியிறாப்புல.
அம்மு, நம்ம ஒரு ஒரு டயத்தில் பிக்கப் பண்ணி பார்த்தேன், செட் ஆகலை.
ஆ ஆ ஆ
என்ன ஒன்று தப்பிச்சிட்ட.
நீனுமா?
ஆமா
அட கன்றாவியே. சரி இருக்கட்டும், நீ அண்ணனாவே இரு, நான் தங்கச்சியாவே இருக்கேன்.
ஆமா.
அதான்
இந்த பையனை யாருன்னு தெரியுமா?
என் வாயை அப்பா கிளறீங்க. இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம்?